என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக நான் மாற வேண்டாம் ஆயிஷாவே? சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு ஆர்வம், இப்படிப்பட்ட ஒரு ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதா? இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இந்த ரமதானுடைய மாதத்தில் நமக்கு ஏற்படுத்துகிறதா? இதுதான் கேள்வி சகோதரர்களே. வெறுமனையாக இந்த குர்ஆனை படிப்பதற்காகவோ, இந்த குர்ஆன் ஒரு இந்த ரமதானுடைய மாதத்தில் குர்ஆனை படிச்சிருவோம் அல்லது தொழுகைக்கு வருவோம், அப்படியே இந்த ரமதானுடைய மாதத்தை விட்டு விட்டு ரமதான் மாதத்துக்கு பிறகு பார்த்தால் ஃபஜ்ர் தொழுகையில ஒரு சஃப் இருக்காது. ஃபஜ்ர் தொழுகையில ஒரு சஃப் இருக்காது. குர்ஆன் படிப்பதற்கு நமக்கு ஆர்வம் இருக்காது. இமாம் சாபு ஜுமாவிலும் ஜுமாக்கு பிறகும் உதய உபதேசம் செய்வார்கள். வட்டி வாங்காதீங்க, தாடியை ஷேவ் பண்ணாதீங்க, கரண்டை காலுக்கு மேல துணியை போடுங்க, பொய் சொல்லாதீங்க, புறம் சொல்லாதீங்க, உறவுகளை பேணி வாருங்கள், மாதிரி பல உபதேசங்கள் செய்த பிறகும் அந்த நேரத்தில் நாங்கள் அதை கண்டும் கண்டுக்காமல், கேட்டும் கேட்காமல் இருக்க மாதிரி நாங்கள் அப்படியே இந்த கால இந்த அந்த வாழ்க்கையை கழிக்கின்றோம். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனம் நம்மிடத்தில் இருந்தால், இப்படிப்பட்ட ரமதான் மாதம் வந்தால் மட்டும்தான் நமக்கு அல்லாஹ் நினைவு வருகிறது. ரமதான் மாதம் போன பிறகு நமக்கு அல்லாஹ் நினைவு வருமா? நினை ஏன் அல்லாஹ் நமக்கு நினைவு வருகிறது இல்லை? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் அல்லாத காலத்திலும் அந்த இரவு நேரத்தில் நின்று தொழுதார்கள். காரணம் என்ன? அல்லாஹ்வுக்கு எப்போதும் நன்றி செலுத்த ஒரு அடியானாக இருக்க வேண்டும். ரமதான் மாதம் வந்தால் மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு இறைவனா? ரமதான் அல்லாத காலங்களில் நாட்களில் அல்லாஹ் நமக்கு இந்த சூரியனும் இந்த சந்திரனும் கொடுக்கவில்லையா? இந்த காற்றையும் இந்த பூமியும் கொடுக்கவில்லையா? வாழ்வதற்கும் இந்த சாப்பாடுகளும் உணவுகளும் ஆடைகளும் மனைவிகளும் குடும்பங்களும் கொடுக்கவில்லையா? இதெல்லாம் கிடைத்த பிறகும் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் நன்றி கெட்ட அடியானாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால், சொல்லுங்கள் சகோதரர்களே, பெரியவர்களே, நம்மை விட இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவர்கள் யாராக இருக்க முடியும்? அல்லாஹ் சொல்கின்றான், வகலீலும் மின் இபாதிய ஷகூர். என்னுடைய அடியார்களில் மிகவும் குறைவானவர்கள் தான் நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அந்த பக்கம் இன்னொரு பக்கம் பாருங்கள், நமக்கு இங்கே எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் நியாமத்துகளும் அருட்களும் எல்லாம் கிடைத்த பிறகும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு சரியாக நன்றி செலுத்தாமல் இருக்கின்றோம். இன்னொரு பக்கம் பலஸ்தீன முஸ்லிம்கள் ஆறு மாதம், ஏழு மாதம், ஐந்து மாதம் தொடர்ச்சியாக அவர்கள் அந்த சூழ்நிலை, அந்த சோதனை, அந்த சோதனையில் இருக்கிறார்கள். ஒரு பிள்ளையிடம் கேட்ட கேள்வி, நீங்க தொழுகிறீங்களா? அவன் சொல்லுகின்றான், ஆமா நானும் தொழுகிறேன். எத்தனை தொழுகை? ஆறு ஆறு நேரம் தொழுகை. ஆறு நேரம் தொழுகை. என்ன தொழுகை கேட்டவுடன் ஃபஜ்ர், லுஹர், அசர், மக்ரிப்.